எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். என் குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். இன்றைய நாள் ஜனவரி மாதம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் நாள். இன்றைய நாள் ஒரு சுப முகூர்த்த நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி. இன்றைய யோகம் சுகர்மம். இன்றைய கரணம் காலை பத்து மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சூரிய சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய கிரக நிலவரங்களை பார்த்தோம். இப்போ இந்த திங்கட்கிழமை, இந்த திங்கட்கிழமையில பிறந்தவங்க ஒரு ஏமாளி, பாசக்காரங்க. ஒரு ஒரு காணொலியிலையோ இல்லை வலைதளத்திலேயோ ஏதோ ஒரு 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 கண்ணீர் வரக்கூடிய ஒரு காட்சி பார்க்கும் போதே தங்கள் கண்களில் கண்ணீர் வைத்துக் கொள்வார்கள். அவங்க பண்பு எதுவா இருந்தாலும் கடைசி நேரத்துல ஒரு பரபரப்பா இயங்கக்கூடியவங்க, முன்னாடியே செய்ய மாட்டாங்க. இப்போ இன்னும் பத்து நிமிஷம் நடக்கணுன்றது மட்டும் தான் அவங்களோட குறிக்கோளா இருக்கும். முன்னாடியே பிளான் பண்ணி செய்வோன்னு பண்ண மாட்டாங்க. அதுவும் இல்லாம நிறைய டூர் போகணுன்ற ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும் அவங்க கிட்ட, புரியுதுங்களா? அதே மாதிரி எல்லோர் மீதும் பாசம் வைப்பார்கள்.
இது பொதுவா திங்கக்கிழமையில பிறந்தவங்கள ஒரு ஹைலைட்டான விஷயம். ஏன் அப்படி அப்படி இருக்கு அப்படின்னா, திங்கள் என்றால் சந்திரன், சந்திரனோட மனப்பான்மை இங்க அவங்களுக்கு முழுசும் பொருந்தது. காலையில ஆறு முப்பது மணி நிமிஷத்துக்கு மேல மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு உள்ள பிறந்தவங்க எது அப்படியே ஏமாந்தாலும் அது வெளியே சொல்ல மாட்டாங்க. நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு வெளியே சொல்லவே மாட்டாங்க. திங்கக்கிழமை பிறந்தவங்க அப்படிப்பட்ட ஒரு குணநலன்கள், தாய் தந்தை மீது பாசம், அதிகபட்ச பாசம் எல்லார் மேலேயும் வைப்பாங்க. அதான் பிரச்சனை. வெளியில இருக்கிற மனிதர்களோட வைப்பாங்க, சம்பந்தமே இல்லாதவங்களும் ஒரு உதவி செய்வாங்க. அந்த உதவியில நன்மை கிடைக்கும்ன்றதுலாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த திங்கக்கிழமையில பிறந்தவங்க ஆக்கிட்டா இப்படி ஒரு விஷயம் நடக்கும். நீங்க திங்கக்கிழமையா இருந்தா இந்த வீடியோ வரும்போது யூடியூப்லேயும் வரும், கமெண்ட் பண்ணுங்க. புரியுதுங்களா? இன்றைய நாள்ல நம்ம என்ன செய்யலாம், இன்றைய நாள்ல என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு வந்து சஷ்டி முடிஞ்சிருச்சு, சஷ்டி வந்து காலையில வரலும் இருக்கு அப்படின்றப்போ வந்து மீண்டும் இந்த திங்கக்கிழமையில போகும்போது அந்த நேற்று போகாதவங்க இன்னைக்கு போய் முருகர் வழிபாடு போகலாம். அதே மாதிரி திங்கட்கிழமையில சிவாலயம் சென்று சிவனுக்கு வில்வார்ச்சனை செய்து முருகர் வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுதான் ரொம்ப சிவன் சிவன்னாவே நம்ம திங்கக்கிழமை எடுத்துக்கணும். அது வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி நல்ல நாளை பயன்படுத்திக்கிட்டு வரும்போது வாழ்வியல்ல ஒரு அபரிதமான ஒரு வளர்ச்சி நம்மகிட்ட ஏற்படும். எப்ப பார்த்தாலும் கோயிலுக்கு போக சொல்றீங்க, கோவிலுங்கிறது மட்டும்தான் உண்மை. நம்மளுடைய மனக்கவலைகளையும் நம்மளுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு இடம்னா ஆலயம்தான். இந்த ஆலயத்துக்கு போய் நேரடியா இறைவன்கிட்ட பேசணுன்றல, நீங்க ஒரு தூண்கிட்ட பேசினாலும் போதும், அங்க இருக்கிற அதிர்வலைகள் நம்மளை வந்து ப்ளஸ் ஆகிடும். ஆலயங்களை ஏற்படுத்தி வச்சதே அதுக்குதான். அங்க போய் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது, எனக்கு வந்து கொடுங்கன்னு கேட்கக்கூடாது, அங்கிருந்து எந்த பொருளையும் கேட்கவே கூடாது முதல்ல. இன்னைக்கு அது மாதிரி ஆக்கிட்டாங்க, அதெல்லாம் தவறு. அவர் என்ன கொடுக்குறாரோ அது போதும்னு வாங்கிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த எடுத்து கொடுங்க, அந்த நல்லா இருந்தது அது கொடுங்கன்னா அது நீங்களே அந்த கர்மா வாங்கி போய் சேர்த்துட்டு வரீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி ஆலயத்துக்கு செல்லும் பொழுது நீங்கள் கொண்டு செல்கின்ற கற்பூர கவர் முதல் கேரி பேக் முதல் கொண்டு அங்க போடக்கூடாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு தூண்களிலும் ஞானியர்கள், சிவனுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிற யோகிகள், தவஞானர்கள்லாம் அந்த இடத்துல அமர்ந்திருப்பாங்க. நம்ம கண்ணுக்கு தெரியாது. அண்ணாமலை கிரிவலத்துல மட்டும்தான் அப்படின்னு இல்லை, எல்லா சிவாலயத்திலும் அது உண்டு. நீங்க போய் அப்பதான் ஒரு பேப்பர் தூக்கி அது மேல தூக்கி கடாசுனீங்க, அது என்ன பண்ணும்? உங்க உங்க வேலை நடக்குமா? இதெல்லாம் கவனமோட இருக்கு. சின்ன தீக்குச்சி கூட பொறுத்துனீங்களா அணைஞ்சிச்சா எடுத்து மறுபடியும் அதே பெட்டிக்குள்ள வச்சு வெளியில வந்து ஒரு டஸ்ட்பின் பார்த்து போடுங்க. இது இந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிச்சிங்கனாவே எல்லாரும் ரொம்ப சிறப்பா இருப்போம். ஓகேங்களா? ராசி பலனுக்கு போலாமா? ஓகே.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, அதாவது அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த நட்சத்திரக்காரங்க, அதாவது அஸ்வினினா கேது நட்சத்திரம், பரணினா சுக்கிரனோட நட்சத்திரம், கிருத்திகைனா சூரியன் நட்சத்திரம், சூரியன் இது எல்லாம் இணைஞ்சுதான் அந்த நட்சத்திரம் அந்த அந்த ராசியை உருவாக்குறாங்க, ராசி மண்டலத்தையே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஞானத்தன்மை இருக்கணும், பொருளாதாரமும் இருக்கணும், அதே நேரத்துல நேர்கொண்ட விஷயங்களும் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த மேஷராசிகளோட தலையாய ஒரு பண்பா இருக்கணும். எந்த நட்சத்திரமான இருந்திருக்கும், அந்த ராசிக்குள்ள வந்துட்டீங்க, உங்களை அந்த ராசிக்குள்ள இறைவன் படைத்து விட்டார், புரியுதுங்களா? இது ஒன்று போதும், உங்களை எதுவும் பண்ணாது. இந்த பண்பு நலங்களை வச்சிருந்தா மகிழ்ச்சியோடு இருக்கலாம், புரியுதுங்களா? குரு மாறுற வரலாம், குரு மாறிட்டாருன்னா சூப்பர், உங்களுக்கு ஹைலைட் தான், எல்லாமே கிடைக்கும். ரெட்டிப்பு லாபம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கின்றது. ரிஷப ராசி அன்பர்களே, அதாவது முயற்சி செய்து தோற்றவர்களுக்கு இங்க வரலாறு இருக்குது. ஆனா அந்த தோற்றதுல பாடத்தை கத்துக்கிட்டு வெற்றி அடையக்கூடிய ராசினா நீங்க தான். அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா ரோகிணி, மிருகசீரிடம், கிருத்திகை இவங்க எல்லாமே உங்க ராசிக்குள்ள இருக்கிற அந்த அந்த ராசிக்குரிய நட்சத்திரங்களா இருக்கிறீங்க. மூன்று குணநலங்கள் எப்போதுமே அதிகபட்சமான கோபம், அதிகபட்சமான அன்பு, அதிகபட்சமான ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். ரிஷபராசிக்காரங்க நீங்க இப்படி இருக்கிறத விட எல்லாத்தோடையும் சம சரிசமமா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாவே நீங்க ஜெயிச்சிடலாம். நீங்க ஏமாறக்கூடியவங்க இல்லையா, ஏமாந்துருவீங்க இல்லையா? நிறைய ஏமாறாம இருக்கணும் அப்படின்னா பாசம் எந்த அளவுக்கு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எந்த அளவுக்கு, கோபம் எந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணீங்கன்னா போதும். எப்பொழுதும் வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்க மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரக்காரங்க எப்பொழுதுமே இந்த திருவாதிரை சிவ வழிபாடு, புனர்பூசம் குருவோட நட்சத்திரம். நிறைய வந்து உங்களோட பிளான்லாம் ஏ பிளான் பி பிளான் மாத்தி மாத்தி வச்சிருக்கீங்களா, அதை விட்டுடுங்க. பிளான் ஒன்று, அவ்வளவுதான். ஒரு ஒரு குறிக்கோள், ஒரு எல்லை நிர்ணயிச்சீங்கன்னா நீங்க அதை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க அதை பயணம் பண்ண பயணம் பண்ணவே முடியாது. போற வழியில நிக்கிற வேண்டியதா இருக்கும். அதாவது அந்த வாய்ப்புக்கு நம்மளை போய் பயன்படுத்திக்கிற அளவுக்கு நீங்க இருக்கணும். ஏன்னா ஊக்கம் ரொம்ப முக்கியம். இன்றைய நாளுக்கு உங்களுக்கான கிரக நிலவரங்கள் நல்ல நிலையில் இருக்கிறது. நான்காம் இடத்துல சந்திரன் கேது, அதுவே உங்களை யோசிக்க வைக்கும். தாயார் வழியில வர பிரச்சனைகள் எது இருந்தாலும் நீங்க வீடு குறித்து செலவுகள்லாம் இன்னைக்கு செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதை இன்றைய நாள் பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள்.
கடக ராசி நேயர்களே, அதாவது இந்த நாள் வந்து மிக்க மிக உங்களுக்கு வெளியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கிறது. அந்த ஆதரவை நீங்க பயன்படுத்திக்கணும். எப்படி ஆதரவு கிடைக்கும்? நீங்க தான் மன உளைச்சல் இருக்கிறீங்க, புரியுதுங்களா? செவ்வாய் வந்து எப்போ பெயர்ச்சி ஆவார்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய தன்மையை மாற்றக்கூடிய வல்லமை பெற்றது செவ்வாய். நீங்க சாந்தமா இருந்தாலும் உங்களை அதை செய்யணும் அதை செய்யணும் சொல்லி அந்த விஷயத்துக்குள்ள வாலண்டியரா எப்பவுமே விட வைக்கிறது அந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகும் வரை, செவ்வாய் இப்போதைக்கு பெயர்ச்சி இல்லை, அது வரலும் பொறுமையா இருக்கணும். ஏன்னா மறுபடியும் அவர் மேலதான் போக போறாரு. வக்ரத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகி மறுபடியும் கீழே வரும்போது தான் உங்களுக்கான பலன்கள்லாம் நடக்கும். அது எப்போனா மார்ச் வரலும் பொறுக்கணும். பயிற்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ராகு கேது பயிற்சி இருக்கு, சனி பயிற்சி இருக்கு, குரு பயிற்சி இருக்கு. மூன்று பயிற்சிகளும் உங்களுக்கு சிறந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய நாள். இன்றைய நாள் உங்களுக்கு வெளியில் கேட்டிருந்த ஒரு உதவி ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. சிம்மராசி அன்பர்களே, இந்த சிம்மத்துல வந்து மகம், பூரம், உத்திரம் எப்போதுமே வந்து தாய் வீடு செலவு இதை பத்தியே சிந்தி சிந்தனை உங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். அந்த சிந்தனையை மாற்ற முடியாது இல்லையா? ஆனா ஒரு செயலில் இறங்கலாம். மேக்சிமம் சிம்மராசி என்பவர்கள் சிவ வழிபாட்டுக்குள்ள வந்துருவாங்க. அப்படி இல்லைன்னா வராதவங்களும் வந்து வந்துட்டாவே இன்பங்கள் அள்ளி பருகலாம். ஏதோ ஒன்று நினைச்சுக்கிட்டு இருக்கிறத விட உண்மையான விஷயத்துக்குள்ள போய் அதை நீ நேசிக்கும் பொழுது அது உங்களை தேடி வருகின்ற ஒரு நல்ல நாள் இது. கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன் சில மனக்கலக்கம், குறிப்பா மனக்கலக்கம்னு சொல்றதை விட இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க யார் ஒருவர் தனக்கு தேவையான ஒரு அட்வைஸ் கொடுத்தா கூட எனக்கு தெரியும்னு சொல்லி இந்த தெய்வங்களுக்கெல்லாம் கரங்கள் வைத்திருப்பார்கள் இல்லையா அப்படின்னு சொல்லி வேலையை முடிச்சிருவீங்க. அதை அட்வைஸை கேட்கவே மாட்டீங்க. அதனாலதான் இன்னைக்கு நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இப்போயும் நீங்க அட்வைஸ் கேட்க தேவையில்லை. அமைதியா அவங்க சொன்னது உண்மையா பொய்யா நீங்க அனலைஸ் பண்ணாவே போதும். ஏன்னா தாய் சொல்வதையும் தந்தை சொல்வதையும் உற்றார் உறவினர் சொல்வதையும் கேட்கறத விடவும் சில விஷயங்களை நீங்க அனலைஸ் பண்ணவே ஜெயிக்கலாம். ஏன்னா அமைதி முக்கியம். அமைதி இழந்த வாழ்க்கை என்ன ஆகும்? ஒரு மாதிரி வெறிச்சோடி போயிடும் இல்லையா? புரியுதுங்களா? கடன் ஒரு புறம், உற்றார் உறவினர் நம்பிக்கை துரோகம் ஒரு புறம், நீ இப்படி பண்ணிட்டீங்கன்னே நினைக்கிறதுலாம் ஒரு அதெல்லாம் விட்டுடணும். விட்டுட்டு இறை வழிபாடு கான்செப்ட். நீங்க என்ன இப்ப புது முயற்சி எடுத்தீங்களோ அதை ஜெயிச்சிங்கன்னா ஜெயிக்கலாம். இறை வழிபாட்டுக்குள்ள போகும்போ போயிட்டீங்க அப்படின்னா உங்க ரூட் கிளியர்.
அதே மாதிரி இப்போதைக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் உங்களை வந்து கை கதவை தட்டிக்கிட்டே தான் இருக்கும். அந்த வாய்ப்பு போலாமா வேணாமான்றதை விடவும் நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. கை விட்டுறவே கூடாது. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் சூப்பர் தான், எல்லாமே வரும். புரியுதுங்களா? எதிர்க்கிறவங்க ஏதோ சொல்றாங்க, நம்ம தொழில் பாதிச்சிருச்சு, தொழிலே விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. கன்னிராசிக்காரங்க தொழிலை விட்டுட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. மேலும் கடன் வாங்கிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுதான் கொடுமை. கடன் வாங்குவதை நிறுத்தி விடுங்க. அப்புறம் எப்படிங்க பிசினஸ் பண்ண முடியும்? இப்போ இருக்கிறத இந்த மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா ஃப்ரீயா இருங்க. எவ்வளோ காலம் நீங்க சும்மா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பிஸி ஆயிடுவீங்க. முதல் விஷயம் அதுதான். குருநா குருமார்கள் சொல்ற விஷயமே அதான். நீ நீ வேலை இல்லையா, பொறுமையா இருக்கியா, இரு. ஆனா அடுத்து பிஸி ஆயிடுது. அதுக்கேற்ற மாதிரி இப்ப தயார்படுத்தி உங்களை தயார்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள். துல்லியமாக பேசி காரியங்களை வெற்றியடைய செய்யக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, நீங்க தான் பெருமை அடைஞ்சிக்கணும். ஏன்னா ராகு குரு இவங்களை சேர்க்கையில் இடம் இல்லையா நீங்க? செவ்வாய் கோபம் பிரம்மாண்டம் ஒரு குருவின் தன்மைகள், அது ஒருங்கே அமைந்த ராசி. அதனால பெருமை உங்களை இன்று வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியம்தான் வாய் வார்த்தையே கூடாது, செய்கையில் கூட பேசிட்டு போகலாம். ஏன்னா சிக்கல் நீங்க சொல்கின்ற செய்கின்ற செயல் அல்லது செய் வைக்க ஒருத்தர்கிட்ட சொல்லி நீங்க செய்யக்கூடிய விஷயம் சிக்கலில் மாட்டிக்கொள்ள விஷயமா இருக்கும். புரியுதுங்களா? பணம், மகன் மகள்கள், மருமகள்கள் பிரச்சனை வரக்கூடிய ஒரு நாள். அல்லது சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க பிரச்சனை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருந்தால் சிக்கல்களை தவிர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, எப்பொழுதும் நீங்க ஒரு அதிகபட்சமான ஒரு யோசனை, நீங்க மட்டுமே அந்த ரோடில் பயணம் செய்வதாக நினைத்து கொண்டு பயணம் செய்வது, நீங்க மட்டுமே இந்த உலகத்தில் இருப்பதாக நினைத்துக் கொள்வது அப்படிலாம் இல்லை. உங்களை சுற்றி நன்மையானவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள். வல்லவர்கள்னா யாரு? உங்களுக்கு மேல அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அதனால இன்றைய நாள்ல வந்து அனுசரிச்சுக்கணும். எல்லாரையும் அனுசரிச்சு போனாவே ஜெயிக்கலாம். முக்கியமா தந்தை வழி உறவுகள், சகோதரன் உறவுகளில் கவனமாக இருந்தால் இன்றைய நாளில் வெற்றியடையக்கூடிய ஒரு நன்னாளாக திகழ்கிறது.
கடல் ராசா மகர ராசி அன்பர்களே, சூரியன் ராசிக்குள்ள இருக்கிறாரு. நிறைய கதவுகள் உங்களுக்காக திறந்தாச்சு. ஒரு கதவு இல்லை, நிறைய கதவுகள். பனிரெண்டு ஆண்டு காலம் மாமாங்கமா கஷ்டப்பட்டவங்களா இருக்கிறாங்க மகரத்துல. ஒரு மாமாங்கமா ஒரு வீட்டுல இருந்துட்டேங்க, இப்பதாங்க நான் வெளியில வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இப்ப இருக்கு. இந்த பயிற்சியெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது. இந்த நாளை வந்து நீங்க ஒரு நல்ல விஷயங்கள் செய்யுங்க, நல்ல காரியங்கள் செய்யுங்க. ஒரு எழுதுவது, புது விஷயத்தை செய்வது, அல்லது மகன் மகள்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கறது, புரியுதுங்களா? குடும்பத்துக்குள்ள எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வராம பாத்துக்கிறது, இதெல்லாமே நற்செயல்கள் தான். இறை வழிபாடு ஒரு புறம் இருக்க, அன்னை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அதாவது கங்காதேவி வழிபாடு மேற்கொள்ளுங்கள். மகராசி என்பர்கள்லாம் வெற்றி அடையணும்னா ஒரே விஷயம்தான், கங்கா மாதா. கங்கா மாதா. அப்ப கங்கைக்கு போய் கும்பிட தேவையில்லை. நம்ம ஊர்ல இருக்கிற கங்கை ஆலயங்கள், கங்கை அம்மன் இருக்குல்ல, அந்த ஆலயங்களை வழிபட்டாவே போதும், மிகுந்த உச்சத்துக்கு போயிடலாம் நீங்க. கங்கை தாய், அதான் கங்கை அம்மன் வந்து நீர்நிலைக்கு பக்கத்துல இருப்பாங்க. அவங்க ரொம்ப பவர். அவங்க இடம் நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அன்னைக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கும் கங்கைக்கும் உண்டான தொடர்பு இது. அவங்கள வழிபாடு மேற்கொண்டு நற்செயல்களை செய்தீர்களால் வெற்றி பெறுவது நிச்சயம். குணநலன்கள், பொறுமை, கோபம் அனைத்தும் ஒருங்கே சேர்ந்த கும்பராசி அன்பர்களே, பத்து கேள்வி கேட்டாவே ரெண்டு கேள்விக்கு தான் பதில் வரும் உங்ககிட்ட இருந்து. ஆனா இப்போ பொறுமை முக்கியம். நீங்க எடுத்துக்கிட்ட வேலையில கவனமா இருக்கும். படிக்கின்ற மாணவர்களா படிப்புல இருக்கும், வேலை செய்யறீங்களா வேலையில கவனம் இருக்கும். புரியுதுங்களா? ஒரு வண்டி வாகனம் பயன்படுத்துறீங்களா, அவங்க அந்த வண்டி வாகனத்தை கரெக்டாக பார்த்துக்கணும். ஒரு மெக்கானிக்கா இருக்கிறவங்க, இன்ஜினியரிங்கா இருக்கிறவங்க, அல்லது மிகப்பெரிய ஒரு கம்பெனிக்கு முதலாளியா இருக்கிறவங்கலாம் மிக பொறுமை கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வந்து நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு நிறைய விஷயங்கள் செய்யும். எதிரிகள் வலுப்பெறுகின்ற ஒரு நாள். எதிரி வலுப்பெறுவாங்க, லாபங்கள் குறைவா இருக்கும். நூறு ரூபாய்க்கு இல்லைன்னா எண்பது ரூபா தான் கையில வரும். எண்பது ரூபாயும் பத்து ரூபா தான் நிற்கும். இருந்தாலும் பரவாயில்லை, வருகின்ற நாட்கள் நமக்கு நல்ல நாள் அப்படின்னு இருந்தீங்கன்னா வெற்றி அடையலாம். அதுவும் முக்கியமா சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரக்காரங்க, புரட்டாதி நட்சத்திரக்காரங்க கவனமோடு இருக்கணும். வார்த்தையே விடக்கூடாது. ஒரு பொறுமை, ரொம்ப பொறுமையா இருந்தா ஜெயிச்சிடலாம். மீன ராசி அன்பர்களே, அதாவது ராசிக்குள்ளேயே ராகு, மூன்றாம் இடத்துல குரு, ஆனா ஐந்தாம் இடம் கெட்டிருக்குது, பத்தாம் இடம் கெட்டிருக்குது. ஐந்துன்னா உற்றார் உறவினர்கள், ஒரு சகோதரத்துவத்தில் இருக்கிற ஆளுங்க, பத்துனா தொழில் அமைப்பு. புரியுதுங்களா? இந்த ஸ்தானத்துல வந்து உங்களோட நாலாம் வீட்டு அதிபதியும் அதில் போய் உட்காந்து நாலுக்கும் உரியவரும் ஏழுக்கு உரியவரும் அங்கதான் இருக்கிறார். அப்படின்னா அது கணவர் வழியிலையும் பிரச்சனை வர காத்திருக்கும்.
இப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒன்லி லவ், அன்பு. அன்பை பரிமாறிக்கொள்ளும் பொழுது வெற்றி அடையலாம். இந்த நாளுக்கு அன்பு மட்டுமே பிரதானம். வெற்றி அடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.